என்னை பொறுத்தான் அவர் என்னுடைய வாக்காளர் சென்ற மாதிரி கூட அவர் எனக்கு ஓட்டு போட்டார் இன்னும் சொல்ல போனால் அது அது வந்து கூட்டு குடும்பம் அவருடைய அண்ணன் தம்பிகள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறாங்க இன்றைக்கும் அவருடைய அண்ணன் தம்பிகள் திராவிட முன்னேற்றங்களை பயணித்துக் கொண்டிருப்பவர்கள் எனக்கு நெருக்கமான குடும்பம் நான் வந்து பொதுவாக கட்டி பார்ப்பதல்ல என மதித்து வந்து அடைப்பழுது கொடுத்த காரணத்தினால் நான் போய் அந்த திறப்பு கலந்து கொண்டு வாழ்த்து விட்டு வந்தேன் Green Park Coaching Center. All India first rank. 720 out of 720. Number of students joined MVBUS in 2024,951. Green Park Coaching Center. B.R. Maniyamai Institute of Science and Technology, Tanjavur. B.Tech Biotechnology with specialization in Computer Science and Biology. Robotic Surgery in Badr, Gintayakur. Tangam Potanoi Sigiche Bayam, Namakal Matram, Kanpur. Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravayal, Chennai.

அவர் வந்து வார வாரம் வந்து நில எடுப்பு வந்து எந்த அளவுக்கு போயின்றது மாவட்ட ஆட்சித்தலைவரும் ஆய்வு செய்திருக்கிறாரு ஆனால் அந்த ரெண்டாவது கட்ட டெண்டர் விட்டு அந்த சாலை பணிகளை வந்து செப்ப நடப்படுகிற ஆரம்பிப்போம் அந்த மூன்றாவது கட்ட நில எடுப்பு அது தொடர்ச்சியாக அதையும் வந்து ஏற்பாடு செய்வோம் அதுதான் கோவை மாநகர் வந்து முக்கியமானது கோல்டு நிறம் வந்து உப்பியில் பாளையம் இது ஏறத்தாழ பத்து கிலோமீட்டர் பாலம் வந்து இந்த பாலம் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த பத்து கிலோமீட்டருக்கு கீழே ட்ரெயின் அதான் நடைபாதையோடு கூடிய ட்ரெயின் வந்து ஒன்று புள்ளி அஞ்சு மீட்ரு அது அது ஒரு பக்கம் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது இதில் எட்டு இடங்களில் வந்து இறங்கப்பாலம் ஏறு பாலம் வந்து அந்த பணிகளில் வந்து ஒரு பாலம் வந்து இறங்கப்பாலம் வந்து நீதிமன்றத்தில் இருக்குது மீதி ஏழு இறங்கப்பாலத்தில் வந்து ஐந்து பாலங்கள் முடிந்து விட்டது இன்னும் ரெண்டு பால பணிகள் இன்னும் பதினைந்து தினங்களில் அது முழுமையடைந்துடும் இது அன்னில் மேக்சிமம் எல்லாம் முடிச்சுட்டோம் தொண்ணூற்றி அஞ்சு சதவீத பணிகள் முடிஞ்சு விட்டது இன்னும் அஞ்சு சதவீத பதினா ரயில்வே ட்ராக்கு அந்த ரயில்வே ட்ராக்கில் எடுத்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா அதுக்கு பல்வேறு வகையில் வந்து நம்ம வந்து அனுமதி பெற வேண்டிய சூழ்நிலை அது மாவட்ட ஆட்சியர் தொடர்ந்து அவருடைய முயற்சி எங்களுடைய பொறியாளருடைய பெரும் முயற்சியின் காரணத்தினால் ரயில்வே துறை வந்து இப்போ வந்து அனுமதிச்சுட்டாங்க அந்த ரயில்வே துறைக்காக மாத்திரம் பார்த்தீங்கன்னா பெரிய கர்டர் வச்சு தான் நம்ம வந்து பண்ணணும் இப்போ கூட அந்த கரடர்லாம் வந்து தரமான தயாரிப்பளிக்கப்படுகிறதா என்பதெல்லாம் கேஜி மோலு கொண்டு வச்சு பார்த்துட்டு தான் நான் வந்திருக்கிறேன் நான் அது வந்து நாங்கள் என்ன டிசைன் கொடுத்தோமோ அந்த டிசைனில் வந்து அந்த ஒப்பந்தாரம் வந்து சிறப்பாக வந்து செய்துக்கிறாங்க அந்த பணிகளை கூட பார்த்தீங்கன்னாக்கா இது ஹைதராபாட் கம்பெனியை சேர்ந்த வால்சன் கம்பெனி வந்து அவங்க தான் வந்து அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறாங்க அதை கீழே செஞ்சுட்டு வந்து லிப்டிங் பண்ணி மேலே எடுத்து வைக்கிறது தான் அது அது வந்து குறிப்பிட்ட ஒரு மூணு டெக்கு வந்து இருக்குது அதில் இப்போ இந்த ரயில்வேடைய போர்ஷனை வந்து இந்த கர்டரை தூக்கி வச்சு இந்த பணிகளை முடிச்சாதான் அந்த பகுதியில் இந்த பகுதியில் இருக்கிற ரெண்டு டெக்கை வந்து முடிக்க முடியும் ரயில்வே பா பணிகளுக்காகத்தான் ரெண்டு பக்கம் டெட்டு நான் வச்சிருக்கிறேன் ஏன்னு கேட்டேன்னா லிப்டிங் மிஷினை அங்கேருந்து நாங்கள் தூக்கி வைக்க முடியும் அதுக்கு வேண்டி எல்லாமே பெரிய காஸ்ட் தான் பண்ணி ரெடியாக இருக்குது அதனால் வந்து முதலமைச்சர் உடன் சரி நேற்றைய தினத்தில் இதையும் கேட்டார் கோயமுத்தூரில் வந்து எப்போ வந்து இந்த அவிநாசி பாலம் முடியும் அப்படின்னு எடுத்த ஆய்வுக் கூட்டத்தில் முதலமைச்சர்கள் கேட்டார்கள் அந்த அடிப்படையில் வந்து காலையில் இன்றைக்கு மாலை வந்து அதிகாரிகள்லாம் பொறியாளர்கள்லாம் வைத்து ஒரு ஆய்வு கூட்டம் அடித்த அடித்த அடிப்படையில் முப்பது ஏழு முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் இந்த பணிகள் முழுமை அடைந்துவிடும் அதற்கு பின்னால் முதலமைச்சருடைய இசையை பெற்று முதலமைச்சர் அவர்களே இந்த பாலத்திலிருந்து திறந்து வைப்பார்கள் மகிழ்ச்சி டிசம்பர் மாதன்றது பதினெட்டு மாத காலம் டேட் அவங்களை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே அக்ரிமெண்ட்ல பதினெட்டு காலம் தான் ஆனாலும் சரி நாங்க டிசம்பர் குள்ள திறக்கணும்னு சொல்லி எங்களுடைய பொறியாளர்களையும் கேட்டுக்கொண்ட அடிப்படையிலும் ஒப்பந்தார் கேட்டு கொண்ட அடிப்படையில அவங்க டிசம்பர் மாதமே நாங்க முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க டிசம்பர் மாதம் உடனே ஜனவரி மாதம் முதலமைச்சர் கேட்டு என்ன தேதி இசை தருகிறாரோ அந்த தேதியில முதலமைச்சர் தான் இந்த நேரடியாக இது பெரியாருடைய அறிவு உலகம் என்ற அடிப்படையில் அவரே விட்டு அவரே வந்து இந்த பணிகளை தொடர்த்தி வைத்திருக்கிறார் ஆனால் இந்த திரைப்படம் அவர் தான் பண்ணுவார் மேம்பாலம் வந்து சென்ட்ரல் அது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசாங்கம் எஸ்டிமேட் வந்து யாரும் எடுக்க வரமாட்டேன்றாங்க அதனால் இப்போ வந்து என்னென்னா இன்னைக்கு இருக்கிற ஷெட்யூல் ரேட் அதை வந்து அடிப்படையாக வைத்து புதியதாக வந்து ஒரு எஸ்டிமேட்டு போடப்பட்டு அனுப்பப்பட்டிருக்கிறது அதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு தான் இருக்கிறோம் வேறு தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசாங்கம் கட்டுகிற ரோடாக இருந்தாலும் பாலமாக இருந்தாலும் வேறு சட்டமன்றத்தில் வந்து சட்டமன்ற எம்எல்ஏக்கள் வந்து வண்டி ஒன்றிய அரசாங்கத்து ஸ்டேட் அரசாங்கம் கேள்வி கேட்க மாட்டாங்க தமிழ்நாட்டில் எந்த ரோலாக இருந்தாலும் என்ன தான் கேள்வி கேட்பாங்க ஆனால் இது போன்ற வந்து ஒன்றிய அரசாங்கம் சம்மந்தப்பட்ட பாலமாக இருந்தாலும் சரி அல்லது சாலைகளாக இருந்தாலும் சரி அது நகாயை சம்மந்தப்பட்டது நாங்கள் தொடர்ந்து சம்மந்தப்பட்ட நிதின் கட்கரிக்கு கொடுத்து தொடர்ந்து கடிதம் எழுதுகிறோம் அதே போன்று வந்து மதுரையில் ஒரு ஆர்வம் இருக்கிறார் அதே மாதிரி சென்னையில் ஒரு ஆர்வம் இருக்கிறார் நகையா நகையை அவங்க அவங்ககிட்ட நாங்கள் நேரடியாக என்னுடைய அலுவலகத்துக்கு வர சொல்லி எதெல்லாம் பெண்டிங் வேலை இருக்கிறதோ அப்பப்போ நாங்கள் ஆய்வுக் கூட்டத்தை நாங்கள் செய்கிறோம் அவங்களுடைய தேவைகள் என்னன்னு நில எடுப்பு பிரச்சனை இருக்கும் அவங்களுடைய தேவைகள் எல்லாத்தில சொல்லுகிற பொழுது சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறை செயலர் அவங்களுக்கு வேண்டிய உதவிகளும் தமிழ்நாடு அரசாங்கம் செய்து கொண்டு தான் இருக்கிறோம் நீங்க சொல்கிறத பொறுத்து ரிவியர் ஸ்டேட்மெண்ட் வந்தாங்கிருச்சி கோவை திருச்சி ஒன்றும் புதுசா ஒண்ணு இல்லையா ஏற்கனவே கோவை இந்த கரூர் வழியாக வரதால தானே சொல்றீங்க அது ஏற்கனவே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னாக்கா நான் அமைச்சராக வந்தபோது வந்து கிரீன்ஃபீல்டு சாலைன்னு நாங்கள் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில் செய்ய போகிறோன்ற அறிவிப்போட கிடந்தது அது நான் போய் நேரடியாக நிதின் கட்கரி அவரை போய் பார்த்து அது போடும்போது போடுங்க இந்த கரூர் வந்து கோயமுத்தூர்ன்ற விபத்துகள் அதிகமாக இருக்குது இன்னும் கேட்டால் கோவை நோக்கி வருகிற சாலைகள்லேயே அதிகமாக கார் வர்ற சாலைகள் அதுதான் இருக்குது ஏன்னா சவுத்துலேருந்து எது வந்தாலும் சரி நீங்கள் திருச்சி போன்ற பகுதி தஞ்சாவூர் போன்ற பகுதியிலேருந்து காவிரி டெல்டா பகுதியில் இருக்கிற முழு பகுதியில் இருக்கிறோம் இந்த சாலை தான் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி நேரடியாகவே கொண்டு நாங்கள் வந்து கடிதம் கொடுத்து அதுக்கு பின்னால் ஒரு முறைக்கு இரண்டு முறை நானே வந்து வலியுறுத்தி அதுக்கு பின்னால் தான் அதை வந்து விரிவாக்கம் செய்யணும் அப்படின்னு முடிவு செஞ்சு முந்நூற்றி எண்பது கோடி ரூபாயில் இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்து டெண்டரை கொண்டாந்து விட்டு அந்த மொத்த பணியும் பொறுப்பேற்ற கொண்டது தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை தான் சாலை வந்திருக்காது ஏன்னாடு கிரீன் பீல்டே தான் இருக்கும் அது தட்டி எடுத்துருக்க மாட்டாங்க நீ கிரீன் ஃபீல்டு போடும் போது எப்போ நேரம் போட்டுக்க இதை முதல்ல செய் அப்படின்னு சொல்லி நான் நேரடியாக அந்த ஒன்றிய அமைச்சரை கேட்டுக்கொண்டிருக்க அந்த சாலை வந்தது அது அவர் என்ன பண்ணாருன்னு எனக்கு தெரியாது என்னை பொறுத்த அவர் என்னுடைய வாக்காளர் சென்ற மாதிரி கூட அவருக்கு எனக்கு ஓட்டு போட்டவர் இன்னும் சொல்லப்போனால் அவர் அது வந்து கூட்டு குடும்பம் அவருடைய அண்ணன் தம்பிகள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறாங்க இன்றைக்கும் அவருடைய அண்ணன் தம்பிகள் திராவிட முன்னேற்றங்களில் பயணித்து கொண்டிருப்பவர்கள் எனக்கு நெருக்கமான குடும்பம் அந்த குடும்பத்தை பொறுத்தளவுக்கு அவரும் வந்து எனக்கிட்ட நெருக்கமானது சென்ற மாதிரி எனக்கு ஓட்டு போட்டவர் தான் அவங்க வீடு கட்டினாங்க எல்லோரும் வந்து என்கிட்ட பத்திரிக்கை வச்சு ஐயா நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க நான் வந்து பொதுவாக கட்டி பார்ப்பதல்ல திருவண்ணாமலை பொறுத்தளவுக்கு யார் எனக்கு வந்து அழைப்பழுது கொடுத்தாலும் சரி நான் அந்த சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் எனக்கு வாக்களித்தவர்கள் யார் வாக்களித்தாங்க யார் வாக்களிக்கும் போட்டியை பார்த்து சொல்ல முடியுமா இதெல்லாம் அழிச்சிருப்பாங்க ஏன்னா மதித்து வந்து அடைப்பழுது கொடுத்த காரணத்தினால் நான் போய் அந்த திறப்புடாக கலந்து கொண்டு வாழ்த்து விட்டு வந்தேன் அவ்வளோதான் என் சப்ஜெக்ட் அவர் என்ன பண்ணார்னு என்னை கேட்டால் எனக்கு நான் தெரியும் ரெண்டாயிரத்தி ரெண்டு சப்ளை ஆகல அது வந்து நீங்க என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னா அதுக்கு அமைச்சரே அந்த மகேஷ் லைப்ரரிக்கு கட்டளம் கட்டி கொடுக்கறது எல்லாம் பண்றதுதான் எங்க வேலை அதுக்கு வந்து டைரக்டர் இருக்கிறாரு அதுக்கு அமைச்சர் இருக்கிறாரு Green Park Coaching Center, all into your first rank. 720 out of 720 number of students joined MBBS in 2024. 1951. Green Park Coaching Center. Here in our my Institute of Science and Technology, Tanjavur. B Biotechnology with specialization in Computer Science and Biology. Are we going In the baranar, Robotic Surgery. In the, what is this? Tangam Potu. No, we are going Kanpur. மீனாட்சி அம்மாள் டென்டல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டல் மதுரவாயல் சென்னை ரெண்ட் நம்பர் தர்டீன் பை என்